எம்ஜிஆர் என்ற அந்த ஒரு திரைத்துறை கலைஞன், நடிகன் இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றி இருக்கவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆயிடுறாரு, கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்காரு. துரதிருஷ்டவசமா அண்ணா அவர்கள் 69ல இறந்துடுறாரு. இறந்த உடனேயே கலைஞர் என்ன பண்றாரு, அன்னைக்கு திமுகல வந்து இரண்டாம் கட்டமாக இருந்த நெடுஞ்செழியன் தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும். ஆனால் கலைஞர் ரொம்ப சாதுரியமா எம்ஜிஆரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நெடுஞ்செழியனை நகர்த்திட்டு அவர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. ஒண்ணுல வந்து 72ல வர வேண்டிய எலெக்ஷன் இந்திரா காந்தி 71ல மாற்றும் போது கலைஞரும் இந்திரா காந்தியும் சேர்ந்து ஒரே மாதிரி எலெக்ஷன் நடத்துறாங்க. எம்ஜிஆரோட உதவி கலைஞருக்கு தேவைப்படுது. 71 எலெக்ஷன்லையும் கலைஞர் ஜெயிக்கிறதுக்கு, திமுக ஜெயிக்கிறதுக்கு எம்ஜிஆரோட பங்கு தான் மிகப்பெரிய பங்கு. 71ல ஜெயிச்சோடனே கலைஞர் முடிவு பண்ணிடுறாரு, இனிமேல் நம்ம எம்ஜிஆரை வந்து கூட வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட அரசியல் வாழ்க்கைக்கு அது ஆபத்து புரியாதுன்னு 71 தேர்தலுக்கு பிறகே அவர் முடிவு பண்ணிடுறார் கலைஞரை நகர்த்தணும். நோக்கி காய்கள் நகர்த்தப்படும் போது 72ல எம்ஜிஆர் அப்ப கட்சியோட பொருளாளராக இருக்காரு. ரொம்ப வினோதமா பொருளாளராக இருந்துட்டு அவரே கணக்கு கேட்கிறாரு. அவர் தான் கணக்கு கொடுக்கணும், ஆனா அவரே கணக்கு கேட்கிறாரு. அதுல வந்து வர சண்டையில அவர் கட்சியை விட்டு கலைஞர் நீக்கிறாரு 72ல.
எழுத்தில் என் மூச்சு அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும்.